பேர் பார்த்தீங்கன்னா சகேயு. பாருங்க, அவருக்கு எல்லாமே இருந்தது, அவர் இதயத்துல சமாதானம் இல்லை. அவர்கிட்ட பணம் இருந்தது, எல்லாமே இருந்தது, ஆனா அவர் இதயத்துல சமாதானம் இல்லை. அதே போலதான் பாருங்க, எங்களுடைய வாழ்க்கையில கூட சமாதானம் இல்லை. பாருங்க, எங்களுடைய வாழ்க்கையில கஷ்டம், கண்ணீர். பாத்தீங்கன்னா எங்களுடைய வாழ்க்கையெல்லாம் ஒவ்வொரு நாளும் கண்ணீர் நிறைந்த வாழ்க்கை தான் எங்க வாழ்க்கை. பாருங்க, அந்த குழந்தை சொன்னது போல பாருங்க, அவருடைய பாவங்களை அவர் என்ன பண்ணாரு, அவர் வட்டிக்கு வாங்கினத அவர் ஏசப்பாண்ட சொல்லி அறிக்கையிட்டாரு. பா, நான் எங்கெல்லாம் நான் ரெட்டை தனியா வாங்கணும்னு நான் திரும்ப நான் கொடுத்துட்றேன்ப்பான்னு சொல்லிட்டு. பாருங்க, அதே போலதான் எங்களுடைய வாழ்க்கையில எங்களுடைய பாவங்களை எங்களுடைய எல்லாவற்றையும் நாங்க என்ன பண்ணோம், ஏசப்பாண்ட அறிக்கையிடும் பொழுது எங்களோட வாழ்க்கையின் சிறையிருப்பை மாற்றினார். பாத்தீங்கன்னா என் பேர் பாத்தீங்கன்னா ஜான்சி. எங்க வீடு பாத்தீங்கன்னா மூலகோத்தத்துல இருக்குது. பத்மநாபா தெரியும், பத்மநாபா ஹவுசிங் போர்டு எங்க வீடு. இப்ப இடிச்சுட்டாங்க, இப்ப கட்டின்னு இருக்கிறாங்க. பாருங்க, அங்க இருக்கும் பொழுது எங்க வீடு பாத்தீங்கன்னா 2வது மாடி. அங்கதான் எல்லாருமே எங்க ஃபேமிலி எல்லாருமே இருந்தோம். பாருங்க, எல்லாரும் இருக்கும் போது சந்தோஷமா இருந்தது. சாப்பாட்டுக்கு கஷ்டம் இல்லை, துணிக்கு கஷ்டம் இல்லை. பாருங்க, நாங்க கேட்கிற பொருள் தான் எங்களுக்கு வாங்கி கொடுப்பாங்க. அவ்வளோ ஒரு சந்தோஷம். என்ன சொல்றது, அப்பா எடுத்துன்னு வருவாரு, சந்தோஷமா இருக்கும். அவர் என்ன கேட்கிறாரோ அதை வாங்கின்னு வருவார், சாப்பிடுவோம். அம்மா எடுத்துன்னு வருவாங்க, அது அத்தைங்க எடுத்துன்னு வருவாங்க, சாப்பிடுவோம். ஜாலி, ஒரே சந்தோஷம் நிறைந்த எங்க வாழ்க்கை. அது சந்தோஷம் மட்டும்தான் இருந்தது. பாருங்க, எங்க அத்தை இறந்து போயிட்டாங்க. பாருங்க, எங்க என்ன ஆச்சுன்னா, எங்க அத்தை இறந்து போன உடனே எங்க அப்பா என்ன பண்ணாரு, எங்க அப்பா ஒரு மூலிக்கா போயிட்டாரு. எல்லாம் என்ன சொல்றது, ஒவ்வொருத்தரும் ஒரு மாதிரி போயிட்டாங்க. பாருங்க, எங்க அப்பா பாத்தீங்கன்னா 2வது திருமணம் பண்ணிக்கினாரு. அவர் திருமணம் பண்ணி, ஏன்னா எங்க அம்மாவுக்கு ஒண்ணுமே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு 13 வயசுலயே எங்க அம்மாவுக்கு திருமணம் பண்ணி கொடுத்துட்டாங்க. பாருங்க, பண்ணி கொடுத்துட்டு அவங்களுக்கு ஒண்ணுமே தெரியல, எங்களை பாத்துக்க மாட்டாங்க. அவங்க எங்க அத்தை இறந்த உடனேமே எங்களுக்கு ஒரே கஷ்டம், வேதனை. பாருங்க, என்ன பண்ணோம், ஹவுசிங் போர்ட்ல இருந்து கீழே இறங்கி வரண்டால வந்து உக்காந்துட்டோம். வீடு இல்லை. பாருங்க, வரண்டா தான் எங்களுக்கு வீடா இருந்தது. எங்க ஆயா மட்டும்தான் எங்களை வளர்த்தாங்க. எல்லாரும் போயிட்டாங்க, எங்க ஆயா மட்டும்தான். எங்க ஆயாவுடைய ஆதரவுல தான் நாங்க வளர்ந்தோம். பாருங்க, நானு எங்க அக்கா என்ன பண்ணாங்க, எங்க அக்காவை கேரளாக்கு அனுப்பிட்டாங்க வேலைக்காக. பாருங்க, என் தம்பியும் நானும் தான். பாருங்க, அதே ஹவுசிங் போர்டு கீழே வரண்டால கரண்ட் பாக்ஸ் இருக்கும், அதுதான் எங்க வீடு. அங்கதான் சாப்பாடு செய்வாங்க ஆயா. வெளியே உட்காந்துன்னு 3 கல் வச்சு சாப்பாடு செய்வாங்க. அந்த சாப்பாடை நாங்க சாப்பிடுவோம். பாருங்க, குளிக்க இடம் இல்லை, துணி மாற்ற இடம் இல்லை. துணி எப்படி மாற்றுவோம்னா, மாடி மேலே ஏறின ஒரு இடம் இருக்கும், பக்கத்து பக்கத்து வீடு. அங்கே யாருன்னா வராங்களா சொல்லிட்டு கீழே என் தம்பியும் அதுக்கு மேலே எங்கள் மாமாவையும் நிற்க வச்சுட்டு நான் ஒரு டைம் துணி மாற்றுவேன். ஏன்னா யாருன்னா வீடு இல்லையே, வேற எங்கே மாற்ற முடியும், யாருமே இல்லை எங்களை ஆதரிக்க. ஏன்னா எல்லாரும் கஷ்டத்துல இருந்தாங்க. அப்போ அவங்களே நம்ம எதுவுமே சொல்ல முடியாது, ஏன்னா அவங்களும் எங்களை விட ரொம்ப கஷ்டத்துல வேதனையில இருந்தாங்க.
பாருங்க, எப்படியா இருந்த எங்களுடைய வாழ்க்கைய சாப்பாட்டுக்கு வழி கிடையாது, பசி எடுக்கும். யாருன்னா சாப்பாடு கொடுத்தேன்னா யாருன்னா கொடுப்பாங்களான்னு ஏங்கி நின்ற நாட்கள் உண்டு நாங்க. பாருங்க, இதே இப்படியே தான் இருந்தது எங்களுடைய வாழ்க்கைய. எங்களுடைய வாழ்க்கைய என்ன பண்ணாரு ஏசப்பா தேடி, நாங்க ஏசப்பா நாங்க தேடி போல, ஏசப்பா எங்களை தேடி வந்தாரு. பாருங்க, சாப்பாடு கொடுப்பாங்களான்ட்டு யாருன்னா கூப்பிடுவாங்களான்ட்டுன்னு ஓடுவோம் நானும் என் தம்பியும். இதே ஹவுசிங் போர்டுல எங்களெல்லாம் எல்லாரும் ஐயோ என்ன இதுங்க எப்படி இருக்குதுங்களே அப்படின்னு நினைச்சவங்க பாருங்க, சாப்பாடு யாருன்னா கொடுப்பாங்க. ஜோதி அமுதாக்கான்னு ஒருத்தவங்க இருக்காங்க, அவங்க சாப்பாடு கொடுப்பாங்களான்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவோம், நானும் என் தம்பியும் அடிச்சுன்னு புடிச்சுன்னு ஓடுவோம். ஏன்னா பசி, சாப்பாடு வேணுமே, குடுக்குடுன்னு ஓடுவோம். துணி இருக்காது, கிழிஞ்சு போன துணி தான் போடுவோம். கீழே ஜோதி அக்கான்னு ஒருத்தவங்க அவங்க அவங்க பொண்ணு துணியை கொடுப்பாங்க, அவங்க தம்பி அவங்க பையன் துணியை தம்பி கொடுப்பாங்க. இப்படியா இருந்த எங்க நாட்கள் பாருங்க. மழை வந்தா இருக்க இடம் இருக்காது பாருங்க. அந்த வறண்டா மேல இருந்து ஃபுல்லா தண்ணி மேல வர, மொட்டை மாடி மேல ஒரு கட்டமா இருக்கும். அந்த கட்டம் ஏன்னா யாருன்னா ஏறுவாங்க இறங்குவாங்க ஹவுசிங் போர்டு மேல, அது மேல வந்து தண்ணியா ஊத்தும் பாருங்க. இந்த பலகை இருக்கும், இந்த மாதிரி பலகை இருக்கும். அந்த பலகையில என்ன பண்ருவாங்க, எங்க ஆயா என்னை போட்டு உட்கார வச்சிருவாங்க. என்னை மட்டும் ஹைட்டா தூக்கி உட்கார வச்சிருவாங்க. ஏன்னா எனக்கு ஃபிக்ஸ் வரும் அப்படின்னு சொல்லிட்டு. பாருங்க, அந்த கரண்ட் பாக்ஸ் ஒட்டு நான் பத்துன்னு இருப்பேன். இரவெல்லாம் என் தம்பியும் எங்க ஆயாவும் என்ன பண்ணுவாங்க, தண்ணியை மொண்டு மொண்டு ஊத்துவாங்க. ஏன்னா நான் தூங்கின்னு இருக்கணும், ஏன்னா உக்காரணுமே, உக்கார கூட இடம் இல்லை, இது வரைக்கும் தண்ணி வந்துடும். நைட்டெல்லாம் தண்ணி மொண்டு மொண்டு ஊற்றுவாங்க, விடிஞ்சே விடிஞ்சிரும். மழை நின்னோடனே தான் அப்படி படுப்போம் நாங்கள். இப்படியா இருந்த எங்கள் நாட்களை ஏசப்பா பாருங்க தேடி வந்தார். என்னோட வாழ்க்கையின் சிறையிருப்பை மாற்றினார். பாருங்க, அந்த கரண்ட் பாக்ஸ் ஓரம் தான் நான் படுப்பேன். நான் இப்ப இந்த இடத்துல சாட்சியா நிக்கிறேன்னா ஏசப்பா போட்ட பிச்சை தான் என் உயிரை. பாருங்க, அந்த கரண்ட் பாக்ஸ்ல கிட்ட போய் பத்துன்னு இருப்பேன். எனக்கு கரண்ட் எல்லாம் ஷாக் அடிச்சுக்குது எவ்வளோ நாள். ஏன்னா இந்த இடத்துல ஒரு தழும்பு மாதிரி இருக்கும் எனக்கு. செம்பு கம்பி இருந்தது, அந்த கம்பியில நான் அப்படி குத்திக்கினேன். பாருங்க, அந்த இடத்துல அப்படியே ஒரு மாதிரி நீட்டாயிடுச்சு பாருங்க. அப்படிலாம் இருந்து ஏசப்பா எங்களை பாதுகாத்து பாருங்க. ஏசப்பாவை நாங்க என்ன சொல்றது, வேதனை கஷ்டம் சமாதானமே இல்லை, வேதனை ஒரு ஒரு நாளும் அழுது. எங்களுடைய வாழ்க்கை கண்ணீர் நிறைந்த வாழ்க்கை தான். ஏசப்பா எங்களுடைய வாழ்க்கை. ஏன்னா அப்ப நாங்க ஏசப்பா ஏற்றுக்கொண்டோம், சின்ன பசங்க எங்களுக்கு தெரியாது. இப்படியா இருந்த எங்களுடைய வாழ்க்கை ஏசப்பா தேடி வந்தாரு. பாருங்க, கஷ்டத்துல இருந்து எங்களுடைய வாழ்க்கை ஏசப்பா தேடி வந்து எங்களோட வாழ்க்கையின் சிறையிருப்பை மாற்றினார். பாருங்க, அதே போல என்ன ஆச்சுன்னா, எங்க வீட்டாண்ட நினைப்பாங்க, ஐயோ இதுங்களுக்கெல்லாம் எப்படிலாம் கல்யாணம், இதுங்களுக்கெல்லாம் கல்யாணம் ஆகுமா, இதுங்களெல்லாம் என்ன சொல்றது, இதுங்கெல்லாம் நல்லா இருக்குமா அப்படின்னு நினைச்ச இடத்துல ஏசப்பா பாருங்க எங்களோட தலையை ஆசீர்வாதமா மாற்றினார். பாருங்க, எந்த இடத்துல நாங்க வெக்கப்பட்டோமோ அதே இடத்துல ஏசப்பா எங்களை என்ன பண்ணாரு, ஒரு வீடு வாடகைக்கு எடுக்கும்படியா உதவி செய்தாரு. பாருங்க, எடுத்து நாங்க எங்களோட வாழ்க்கையில கஷ்டமா இருந்த வாழ்க்கையை தேடி வந்து ஏசப்பா என்ன பண்ணாரு, எங்களுக்கு நாங்க எதெல்லாம் ஏசப்பாண்ட கேட்டோமோ எல்லாவற்றையும் ஏசப்பா எங்களுக்காக கொடுத்தாரு. பாருங்கம்மா, அவர் வந்து பாத்தீங்கன்னா பட்சபாதம் இல்லாத தெய்வம். ஏசப்பா எல்லாத்துக்கும் சுகத்தையும் கொடுக்கும்படியா தான் இந்த உலகத்துக்கு வந்தாரு. நம்மளுக்காக அடிக்கப்பட்டு நம்மளுக்காக நொறுக்கப்பட்டு ஏசப்பா என்ன பண்ணாரு, அவர் நம்மளுக்காகவே மரித்தாரு. பாருங்க, அதே இடத்துல என்ன ஆச்சுன்னா, எனக்கு திருமணம் ஆகுமான்னு நினைச்ச இடத்துல ஏசப்பா எனக்கு என்ன பண்ணாரு, திருமணம். அதே பாருங்க, நான் எனக்கு திருமணம் ஆச்சு. அந்த இடத்துலயே எங்க ஹவுசிங் போர்டு வாசல்லே எனக்கு பேனர்லாம் வச்சு திருமண சத்திரத்துல பண்ணி அவ்வளோ ஒரு நல்லா பண்ணாங்க. பாருங்க, என்னுடைய வாழ்க்கையெல்லாம் அப்படி நடக்குமான்னு நான் நினைச்சு பார்த்தது கிடையாது. பாருங்க, என் தம்பிக்கு திருமணம் ஆச்சு, நல்லபடியா பண்ணோம். நாங்கெல்லாம் என் தம்பிக்கு நல்லபடியா திருமணம் பண்ணோம். எங்களுடைய வாழ்க்கையில என் வாழ்க்கையில திருமணம் ஆச்சு. எனக்கு அழகான 2 பெண் பிள்ளைகளை கொடுத்தாரு ஏசப்பா. பாருங்க, இதே போல இந்த நாள்ல வாலிப பிள்ளைகள் இருப்பீங்க. ஏன்னா கணவரால கைவிடப்பட்டு, குடும்பத்தால கைவிடப்பட்டு, நம்மளுக்கு யாருமே இல்லையேன்னு சொல்லிட்டு நீங்க இருக்கலாம். பாருங்க, எங்க அப்பா கிட்ட நாங்க போவோம், பசி எடுக்குதுன்னு கேட்போம். போயிட்டு அவர் என்ன பண்ணுவாருன்னா, குடிச்சிட்டு, அவருக்கு தெரியாது, குடிச்சிட்டு என்ன பண்ணுவாரு, அந்த ரெண்டாவது ஒய்ஃப் கூட இருந்துட்டு, ஏ போங்க, உங்களுக்கு வேற வேலையே இல்லையே, வந்துருவீங்க நீங்க, ஆனவனா பசிக்குதுன்னு சொல்லுவாரு. இந்த தேவையில்ல கிளம்புங்க நீங்க அப்படின்னு சொல்லுவாரு. பாருங்க, எப்படியா இருந்த எங்க வாழ்க்கை.